வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று இலங்கையை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை மதியம் மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்னபுரி, கண்டி, சிலாபம், கோட்டை, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் பனாமா, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி. நாளை ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி கனமழையாக கிடைத்தாலும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி சற்று குறைவான பரப்பில் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகும் என்பதால் படிப்படியாக ஆகஸ்ட் 27, 28 தேதியில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 28ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு ஆகஸ்ட் 29ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் 29ஆம் தேதி. மேலும் ஆகஸ்ட் 29ஆம் தேதி மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் 28ஐ விட 29, 30, ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஒரு 4 நாட்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு ஆகஸ்ட் 29ஆம் தேதி முதல் காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும், மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 1, 2, 3 தேதிகள் பெரும்பாலும் வடக்கு பகுதியை படிப்படியாக ஒதுக்கி மத்திய மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு படிப்படியாக மழை அதிகரிக்கும், தொடர்ந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இலங்கையை பொறுத்தவரை. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடா, மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.